இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு அந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படுவாங்க. ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. கோபம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய உறவுகளுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய நெருங்கிய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நண்பர்கிட்ட தன்னுடைய மனம் விட்டு பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரிஷபராசி அன்பர்கள் அதிகம் வந்து நண்பர்கிட்ட வந்து அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. குறிப்பாக குடும்ப விஷயங்களை அதிகம் வந்து வெளியில் பகிர்ந்துக்க மாட்டாங்க. தன்னுடைய மனதுக்குள்ளேயே அதிகம் வந்து போட்டு புழுங்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசுலேயே கொஞ்சம் குடும்ப பொறுப்பு, குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் இவங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் ராசியிலே இருக்கிறார். இதனால் புதிய கடை திறப்பதில் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. புதிதாக ஏதாவது கிளை தொடங்கலாம், தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்தலாம், அதே மாதிரி வியாபாரத்தை கொஞ்சம் பெரிதுபடுத்தலாம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகம் வரும். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் நல்ல தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத இடையூறுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தானாக மறைந்து போகும். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. கிரகநிலை அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விவசாய நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வாங்குங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனோட இடப்பெயர்ச்சி ரொம்ப சாதகமான பலனை தர இருக்குது. வெளியூர்லேருந்து நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த பலன் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல இது நாள் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனி வலம் வர போகிறீங்க. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இனம் புரியாத ஒரு விதமான மனக்கவலை, இதயத்தில் ஒரு விதமான மன அழுத்தம், இதெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப யாருக்கிட்டையாவது உங்களுடைய நெருங்கிய உறவுக்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக இந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மனபாரமும் கொஞ்சம் குறையும். இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. புதன் பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மனம் போன போக்கில் நடக்காதீங்க. இந்த காலகட்டம் பொறுத்த வரையிலும் ரொம்ப சிந்தித்து நிதானமாக செயல்படுறது நல்லது. மனம் போன போக்கிலேயே போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் நிறைய இழந்திருப்பீங்க. அதெல்லாம் மீண்டும் திரும்பாது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் மனம் போன போக்கில் போகாமல் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாத விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். இழுத்து போட்டுக்கிட்டு நான் இதை சரி செய்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இழுத்து போட்டுக்கிட்டு சரி செய்கிறேன்னு உக்காந்தி நிறைய டிப்ரெஷனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கே கூட ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்வீங்க. அதே மாதிரி அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாட்ரி பந்தயங்கள்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். எடுத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தானாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க, விரிவும் படுத்துவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பணவரத்து அதிகமாகும். ஆடம்பர செலவுகள் செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் கூட வாங்குவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறங்கிற பேரில் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டாம். கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. அது மேலும் பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கலாம். மேலும் கடன் வாங்காமல் உங்களை காப்பாற்றும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
Rahu பகவான் உங்களுடைய ராசியில் 11 மற்றும் 10ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி மக்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ராசியில் 4 மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். சிக்கலான காரியங்களை கூட ரொம்ப துணிச்சலாக இறங்கி அந்த காரியத்தை ரொம்ப ஈஸியாக சரி செஞ்சிருவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முடிவு எடுக்கும்போது கூட கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக ஒவ்வொரு செயலையும் இறங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்படி அவசர அவசரமாக சின்ன சின்ன செயல்களில் நீங்கள் ஈடுபடுறதுனால நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை தவிர்க்க முடியும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு போய் இறங்க வேண்டாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஒரு முக்கிய முடிவை இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதுக்கு இனிய நிறைய நல்ல தகவல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். தனவரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் உள்ளம் மகிழக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சினிமா கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இனிமையான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தை கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்துவீங்க, ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவீங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. வீட்டில் ஏதாவது சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். புது வீடு கட்டுவதற்கான யோகமோ இந்த காலகட்டத்தில் தாய் மாமன் உறவுகள் வழியில் ஏதாவது ஒரு நன்மை தர மாதிரி ஒரு நல்ல காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி தூர தேச பயணம் செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். நண்பர்கிட்ட பேசும்போது தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. பெரிய மனிதர்கள் உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்திலுமே முழு முயற்சியோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசு சம்மந்தமான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் நட்பு பாராட்டுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.